யாரெல்லாம் இந்த கல்யாணத்துக்கு வந்திருக்கானார்? பிரம்மதேவன், இந்திரன் முதலிய முப்பத்தி முக்கோடி தேவதைகள். சுவாமி எப்படி இருக்காருன்னா அவ்வளவு சர்வாலங்கார பூஷிதனா இருக்கார். மாப்பிள்ளையா சுவாமி வந்துட்டார். சரணாகதி பண்டவாழ்கிட்ட கருணையை கொற்றாராம். தேவதைகள் அத்தனை பேரும் பகவான ஸ்தோத்திரம் பண்றா இந்த விவாக மண்டபத்துல. சர்வாலங்கார பூஜிதையான சீதைய அப்படி விவாக மண்டபத்துக்கு அழிச்சுன்னு வர்றாரு. கருணை ததும்பிய கடாட்சம். ரகசியமா ராமரை பார்க்கிறாளாம். அந்த மேல விவாக உற்சவத்தை இந்த சூர்ணிகையில ரொம்ப அழகா வர்ணிக்கிறார். யாரெல்லாம் இந்த கல்யாணத்துக்கு வந்திருக்கானார்? அப்ஜபவ பிரம்மதேவன், ஜிஷ்ணுமுக இந்திரன் முதலிய சகல திரிதச முப்பத்தி முக்கோடி தேவதைகள், சப்தமருத்து அஷ்டவசு யட்சகண சித்தஜன ருத்ரகண சத்கிருத பவித்ரதல மித்ரகுலரத்ன சுகுணஸ்தவ சமஸ்த பிரசஸ்த விருதஸ்தோம நினதே நிரஸ்த தனதேந்திர பிருதே சங்கர்ஷணாத்யமர பிருந்தாவகீரியமான மந்தாரகுசுமமுக நந்தன வருஷே நவரத்ன மணிகச்சித மகர கனகமய மண்டபே அப்ரவீஜனகோ ராஜா கௌசல்யானந்தவர்தனம்.
जिष्णुमुख अष्टवसु यक्षगण सत्कृत पवित्रतर सोम निनदे निरस्त धनदेन्द्र बिरुदे जमर बृन्दावकीर्यमाण मन्दार कुसुम मुख नन्दन वर्षे नवरत्न मणिखचित कनकमय मण्डपे
அந்த கௌசல்யாதேவியினுடைய பாக்கியமான ஆனந்தத்தை, கௌசல்யக்கு பரமானந்தத்தை கொடுக்கக்கூடிய அந்த சுவாமியினுடைய திருமுகத்தை பார்த்து ஜனகன் பேசுறான். சுவாமி எப்படி இருக்காருன்னா அவ்வளவு சர்வாலங்கார பூஷிதனா இருக்கார். கிஞ்சிதாரப்த விவாகத்துக்கு கல்யாணம் பண்ணிண்டு மாப்பிள்ளையா சுவாமி வந்துட்டார். மாப்பிள்ளையா எப்படி இருக்காருன்னா கிஞ்சிதாரப்த தாருண்யம், இப்பதான் மீச லேசா ஃபார்ம் பண்ணிருக்கு. சரணாகதி பண்டவாழ்கிட்ட கருணையை கொற்றாராம். நதஜனைக காருண்யம் லோகே விக்யாத புருஷம்னு சிவதனுர்பங்கம் பண்ணி ஜொலிக்கிறாராம் சுவாமி.
जनैककारुण्यं
விதளித மகேஷ சாபம், பிரம்மதேவன் முதலிய தேவதைகள் அத்தனை பேரும் பகவான ஸ்தோத்திரம் பண்றா இந்த விவாக மண்டபத்தில்.
यशसापं
விதிமுக சுராவிதித பிரதாபம் பரிஹிருத முனிஜனதாபம்.
विधिमुखसुरा प्रतापं
இந்த யாகத்தை நடத்த முடியாமல் எத்தனை த கஷ்டப்பட்டு இருந்தா ரிஷிகள்லாம். யஜ்ய சம்ரட்சணம் பண்ணி அத்தனை பேருடைய தாபத்தை போக்கி அவபிரதஸ்தானம் பண்ண வச்சு ரிஷிகளெல்லாம் சந்துஷ்ட சித்தாளா பண்ணியிருக்காராம் சுவாமி. பரிஜன முனிஜன பரிஹிருத முனிஜன தாபம் பானுகுல ரத்னதி, சூரிய வம்சத்துக்கு ரத்ன தீபமாக பிரகாசிக்கிறார்.
जनता जनतापं कुलरत्नदीपं
சம்பூரித பக்த ஜனகாமம், யாரு சரணாகதி பண்ணாலும் என்னால் இதுதான் முடிஞ்சதுங்க மாட்டாராம் சுவாமி.
भक्तजनकामं
எவ்வளவு அபிலாஷையோ அத்தனையும் பூர்த்தி பண்ணி வைப்பார். சம்பூரித பக்த ஜனகாமம் சஜல ஜலதர நீருண்ட மேகம் போன்ற திருமேனி சகலலோகாபிராமம்.
பக்தஜனகாமம் ஜலதரஷ்யாமம் லோகாபிராமம்
வெச்சகன் வாங்காம லோகம் முழுக்க பார்க்கறது அப்பேற்பட்ட அழகு, பேரழகு. ஸ்ரீராமம் சன்னிவேஷ்யா சர்வ ததசீதாம் சமானீய சர்வாபரணபூஷிதாம்.
நிவேஷ்ய சமானீய சர்வாபரண
ஜனக மகாராஜா சீதையை அழைச்சிட்டு வர்றார். சர்வாலங்கார பூஷிதையான சீதையை அப்படி விவாக மண்டபத்துக்கு அழிச்சுன்னு வர்றார். கேதகி சம்பக மல்லிகாத்யலங்கிருத நீலாலகவேணி.
சம்பக மல்லிகாத்யலங்கிருத நீலாலகவேணீம்
மல்லிகை கே தா தாழம்பு மல்லிகை ஜாதி சம்பங் சம்பகம் இது மாதிரி புஷ்பங்கள்னால தலையை பின்னி அதில் தாழம்பூ தைச்சு இத்தனை புஷ்பங்களை வச்சு தைச்சு ஜட செட்டு அலங்காரம் பண்ணியிருக்காள். கேதகி சம்பக மல்லிகாத்யலங்கிருத நீலாலகவேணி.
சம்பக மல்லிகாத்யலங்கிருத நீலாலகவேணீம்
அப்படி நடந்து வராலாம் ஹம்ச பட்சி போல கலஹம்சகாமினி.
ஹம்சகாமினீம் கருண
அப்படி அன்னபட்சி நடந்து வருது போல கருணாவலோகினி, கருண ததும்பிய கடாட்சம். அனகமணிகச்சித ஹேமகண்டி, வலமதிக்க முடியாத அப்படியே வைர வைடூரியங்களெல்லாம் தங்கத்தில் இழைச்சு அந்த ஆபரணத்தில் கழுத்தை போட்டுருக்கா வரிசை வரிசையா.
மணிகச்சித ஹேமகண்டீம்
அனக மணிகச்சித ஹேமகண்டி, தங்கம் போல அந்த அந்த கழுத்து சீதா சுவர்ணல தங்கக்கொடி போல.
மணிகச்சித ஹேமகண்டீம்
ஹேமகண்டி ஸ்வரஜித கலகண்டின்னு தங்கத்தில் தானே ரத்தனத்தை வச்சு இழைச்சி போடுவா.
ஸ்வரச்சித கலகண்டீம்
வைர நெக்லஸ்னா வைரம் இருக்கும், சுற்றி தங்கம் தானே இருக்கும். அதை கழுத்தில் சீதையிட்ட போட்டுண்டா தங்கத்தில் வச்சு வைரத்தை பண்ணா மாதிரி தெரியலையா, கழுத்துலேயே வச்சா மாதிரி இருக்கு. என்ன கழுத்து கலரும் தங்க கலரும் ஒன்றா இருக்குங்கிறார். ஹேமகண்டி வாக்க திறந்து சீதை பேசினா ஸ்வர
ஸ்வரச்சித ஸ்வரச்சித கலகண்டீம்
கலகண்டி, குயில் மாதிரி இருக்கு, குயில் மாதிரி பேசுறார். ஹாடகமணிமய தாட்டங்காலங்கிருத கபோலாம், நிறைய ஆபரணங்கள்லாம் தரிச்சுண்டு அகணித கல்யாண குணசீலா, எத்தனை குணம்னு எண்ண முடியாது சீதைக்கு.
ஹாட்டகமணிமய தாட்டங்காலங்கிருத கபோலா கல்யாண குணசீலாம்.
அகணித கல்யாண குண சீலாம் அப்படியே ரகசியமா ராமரை பார்க்கிறாளாம்.
மேலும் இது போன்ற சிறப்பான நிகழ்ச்சிகளை காண இப்போவே லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.